Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி rahi laddu, அதாவது protein laddu எப்படி செய்யலாங்கிற ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் லைட்டாக மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயில் பாதாம் ஒரு 6-7 பாதாம் போட்டு அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் இதை அதிகமாக கூட பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயில் 4 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். நெய் காஞ்சதுக்கப்புறம் 1.75 கப் அளவுக்கு ராகி மாவை அளந்து இந்த நெய்யில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறோம். கூடவே 2 குழிக்கரண்டி அளவு பச்சரிசி மாவையும் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வறுத்த வேர்க்கடலையும் பாதாமையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் ஒரு பேசனில் சேர்த்துக்கலாம். அது கூடவே வறுத்து வச்சுருக்கிற மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு குண்டால 2 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்து அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ கரைச்ச வெல்லத்தை இந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். பாகு சூடாக இருக்கிறனால ஒரு ஸ்பூனை வச்சு கலக்கி விட்டுக்குங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்து உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாம். பாகு ரொம்பவே சூடாக இருக்குது, அதனால் ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ உருண்டையாக பிடிச்சு எடுத்துட்டேன். அதனுடைய பிக்சர் பாருங்கள். இப்போ சத்தான ராகி protein லட்டு ரெடி ஆயிடுச்சு.